வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா சித்தர்மலைக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த சித்தர்மலை எங்க இருக்குன்னா நாமக்கல் மாவட்டத்துல இருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் கண்டாண்ட தான் இந்த சித்தர்மலை இருக்கு. உங்களுக்கு தெரியுதுங்களா? இதுதாங்க சித்தர்மலை. இங்க யாரு மூலவர்னு பாத்தீங்கன்னா வந்து சிவன் தான் இங்க வந்து மூலவர். உங்களுக்கு நல்லாவே தெரியும், பாருங்க. இந்த மலை வந்து சரியான ஹைட்ல இருக்குங்க. இப்போதைக்கு தான் ரோடு போட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியுதுங்களா? மறக்காம இந்த கோயிலுக்கு வந்து பாருங்க. இந்த இந்த கோயில் வந்து மலை மேலதாங்க இருக்கு. ஒரு இரண்டு இரண்டு கிலோமீட்டருக்கு மேலதான் நம்ம இருக்கு. ஸோ நம்ம வந்து நடந்து வர தேவையில்லை. படி நமக்கு வந்து இங்க ரூட் இருக்கு, நம்ம பைக்லயே வந்துடலாம்.
எட்டு வருஷமா இருக்கோம்.
எட்டு வருஷம்.
சொல்லுது
ஐயா உங்க பேருங்க ஐயா?
ராமசாமி.
இந்த கோயிலை பத்தி சொல்றீங்களாங்க ஐயா?
கோயில் வந்து ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இது வந்து சித்தர் மலை சன்னியாசிகள்னு பேர். இப்போ வந்து திருவண்ணாமலையிலேருந்து சித்தரங்கள்லாம் தங்கியிருந்து இந்த சிவன் இருக்க அவரை மட்டும் படைச்சு அபிஷேகம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாளடைவில் வந்து இப்படியே தெரியாத அப்படியே சும்மா ஊருக்காரங்க மட்டும் வந்து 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 சாமி கும்பிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு பத்து வருஷமாக தான் அப்புறமேல கண்ணில் தென்பதுக்கு அப்புறம் ஊர் மக்கள்லாம் பேசி கொஞ்சம் காசு கொடுத்து அப்புறம் எல்லாம் வசூல் பண்ணி கல்லிலே உருவாக்கி சிவன் வந்து ஆதி கோயில் வந்து கோயில சிவனை சுற்றி கோயில் கட்டி இது வந்து ஆதி காலத்துல
இங்க எந்தெந்த சித்தர் இங்க எந்தெந்த சித்தருங்க ஐயா வந்திருக்காங்க?
அது அது ஞாபகம் இல்லை. அதுக்கு உட்பட நாளை நிறையா பேர் வந்துட்டு போயிருக்காங்க. சித்தர் வந்து இருந்ததே ஒரு இரநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி.
சித்தர்கள் வந்து தங்கியிருக்காங்க.
ஆ தங்கி தான் அந்த சிவனை வச்சிருப்பாங்க.
இந்த சிவன் பேருங்க ஐயா?
இது வந்து மகாலிங்கேஸ்வரர்.
மகாலிங்கேஸ்வரர். மக்களே, உங்களுக்கு இங்க சாமிகள்லாம் தெரியுதுங்களா? விநாயகர், முருகன் எல்லாமே இங்க வந்து இருப்பாங்க. இப்போ கோயில் வந்து இங்க கட்டிக்கிட்டு இருக்கிறதுனால வந்து எல்லா சிலையும் எடுத்து வெளில வச்சிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், பாருங்க எப்படி இருக்குன்னு. மறக்காம வந்து பாருங்க. இந்த கோயில் வந்து இருநூறு முந்நூறு ஆண்டுகள் வந்து மிகவும் பழமையானதுங்க. இங்க மோஸ்ட்லி இங்க யாரும் வந்திருக்க மாட்டாங்க சித்தர் மலை. ஏன்னா இங்க சித்தர்கள் வந்து அதிகமாக வந்து வாழ்ந்திருக்காங்க, இங்கதான் வந்து தங்கியிருக்காங்க. இப்பதான் கோயில் வந்து ஃபுல்லாவே வந்து கட்டிட்டு இருக்காங்க. வாங்க நம்ம கீழே போய் வந்து பார்க்கலாம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்க நடந்து வர தேவை கிடையாது, நீங்க கார்லயும் வரலாம், பைக்லயும் வரலாம். இங்க பாருங்க, பாறைகள்லயே வந்து அந்த காலத்துல தொட்டிகள்லாம் இருக்கு. அங்க ஒரு கோயில் தெரியுதா உங்களுக்கு? வாங்க அங்க போய் நம்ம பார்க்கலாம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு.
இங்கே ஒரு சிவலிங்கம் இருக்கு, உங்களுக்கு தெரியுதுங்களா? இங்கே ஒரு சிவலிங்கம் இருக்கு, ஒரு சோளம் இருக்கு. இது வந்து கோயிலுடைய பின்புறம் தான் இது எல்லாமே இருக்கு. நீங்க மறக்காம வந்து பாருங்க. அங்க ஒரு நாகப்புத்து இருக்கு, வாங்க அங்க போய் நம்ம பார்க்கலாம். தெரியுதுங்களா நாகப்புத்து உங்களுக்கு? ஸோ இந்த மரத்துல வந்து கை கட்டியிருப்பாங்க, ஏன்னா உங்களுக்கு வேண்டுதலுக்காக வந்து இங்கே கட்டியிருப்பாங்க. இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து மலை தாங்க. உங்களுக்கு இந்த பக்கம் அங்கே ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் போனீங்கன்னா கொல்லிமலை வந்து ஸ்டார்ட் ஆகிடும். இந்த நாமக்கல் மாவட்டம் ஃபுல்லாக உங்களுக்கு மழை அதிகமாக இருக்கும். ஸோ மறக்காமல் வந்து இந்த சித்திரமலைக்கு வந்து பாருங்க. நாகப்புத்து தெரியுதுங்களா? பாருங்க, வளையல் இது எல்லாமே வந்து இங்கே கட்டியிருப்பாங்க. எல்லாம் அவங்களோட வேண்டுதலுக்காக வந்து கட்டியிருக்காங்க. இந்த கோயில் அந்த அளவுக்கு யாருக்கும் தெரியாதுங்க சித்தர் மலைங்கிறது. அதனால மறக்காம சித்தர் மலைக்கு வந்து பாருங்க. இப்போ இந்த நம்ம மலைக்கு உச்சிக்கு போகலாம். இப்போதாங்க இந்த கோயில் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அந்த மலை உச்சிக்கு தான் போய், உங்களுக்கு தெரியுதா? அந்த உச்சிக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். இங்கேருந்து பாருங்க வியூ பாயிண்ட் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. இந்த இடத்துல வந்து மழை பெஞ்சா தண்ணிலாம் தேங்கி நிற்குங்க, சான்ஸே கிடையாதுங்க. வேற லெவல்.
இப்போதான் கீழே வந்து ரோடெல்லாம் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ ரோடெல்லாம் இன்னும் ஒரு அஞ்சு ஆறு மாதத்துக்கு அப்புறம் போட்டு முடிச்சுருவாங்க. போட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஈஸியாக வரலாம். இப்போதைக்கு வரத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா வந்து ஃபுல்லாக மணலுமாக தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் மேலே வந்தாச்சுங்க. இன்னும் பார்த்து தாங்க போகணும் மேலே. இங்கே பாருங்க, உங்களுக்கு தெரியுதுங்களா? இங்கே தாங்க வந்து தீபம் ஏற்றுவாங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு? இங்கே தான் தீபம் ஏற்றுவாங்க. கார்த்திகை தீபம் அந்த மாதிரி நேரத்தில் தான் தீபம் ஏற்றுவாங்க. இதுதாங்க மலை உச்சி. நம்ம மலைக்கு உச்சிக்கு வந்தாச்சு. எப்படி இருக்கு பாருங்க, வேற லெவல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம வந்து வேற லொகேஷன்ல சந்திக்கலாம்.